அவர் கேரட்டு தானே பிடிச்சது.
ஆ,
3 ரெண்டு எடுத்துருப்போம். 3 மாடு, 3 மாடு, 2 மாடு வண்டியில் நிற்கிது.
3 மாடுங்களா? ஆ,
இது ஒரு மாடு எடுத்து ஏற்றணும், நிம்மதி ஏற்றணும்.
ஓ, வண்டியில் ஏற்றிட்டீங்க 2 மாட்டை.
கொஞ்சம் நல்லபடியாக நம்மளுக்கு மாடுகளுக்கு எடுத்து கொடுத்துருக்காப்புல. அதாவது நம்பிக்கையில் வந்து வாங்கி கொடுத்த மாடு எந்த ஒரு இது இல்லாமல் நல்லபடியாக பேர் சொல்கிற வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ,
நம்ம பால் பண்ணல ஊற்றுற மாதிரிலாம் கிடையாது. வீட்டுக்கு யூஸ் தக்கன நம்மளுக்கு ஒரு 3 3 3.5. நாங்கள் விவசாயம் தான்ப்பா பார்க்குறோம்.
எவ்வளோ நேரம் விவசாயம் இதெல்லாம் எதுவும் இல்லை,
விவசாயம் எது குறையெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, எதுவும் இல்லை, எது சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு.
ஆனால் என்னென்ன சுழி சுத்தம் பார்த்தாருங்கண்ணா.
ஆ, கல் பார்த்தாரு.
மாடு அது பல்லு பார்த்தாங்கண்ணா, மடி பார்த்துருக்குங்கண்ணா, 4 காம்பு அடிச்சு பார்த்தாரு.
ஆ, ஐயா வணக்கம்.
வணக்கம்ப்பா. வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் சிவகங்கையிலேருந்து வரேன்ப்பா.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் பாதம்பிரியான்.
பாலமுருகன், பாதபிரியன்.
பாதம்பிரியான். ஆமாம்.
ஓகே ஓகே. இன்றைக்கி எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
நான் இன்றைக்கி 3 ரெண்டு எடுத்துருப்பேன். 3 மாடு, 3 மாடு, 2 மாடு வண்டியில் நிற்கிது.
3 மாடுங்களா? ஆ,
இது ஒரு மாடு எடுத்து ஏற்றணும், நிம்மதி ஏற்றணும்.
ஓ, வண்டியில் ஏற்றிட்டீங்க 2 மாட்டை.
2 மாடு ஏற்றியாச்சு.
சரிங்க.
ஆ, அவர் மணி என்ன வீடியோ பார்த்தேன், கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தாரு.
உங்களுக்கு யார் மாடு எடுத்து கொடுத்தது? ஆ,
சரி, அது மூலியமாக சரி கால் பண்ணிட்டு வந்தேன்.
erodemanikandan அந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணீங்க.
ஆமாம், யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணேன். கொஞ்சம் நல்லபடியாக நம்மளுக்கு மாடுகளுக்கு எடுத்து கொடுத்துருக்காப்புல. அதாவது நம்பிக்கையில் வந்து மாடு வாங்கலாம்னு வந்தேன்.
ஆ,
மாடு பிடிச்சி கொடுத்துருக்காப்புல.
சரி சரி.
நல்லா இருக்குது இது வரைக்கும்.
எவ்வளோ நாள் அவர் ஃபாலோ பண்ணீங்க யூடியூப்பில்?
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு.
ஒரு வருஷம் மேலே ஃபாலோ பண்ணி தான் வந்துடுங்க.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஃபாலோ பண்ணேன்.
Okay okay. அந்த வீடியோவில் என்ன உங்களை அட்ராக்ட் பண்ணிச்சு இங்கே போய் வாங்கலாம்னு?
ஒரு நம்பிக்கை தான்ப்பா.
ஆ
வாங்கி கொடுத்த மாடு எந்த ஒரு இது இல்லாமல் நல்லபடியாக பேர் சொல்கிற வரைக்கும் இருக்குது.
ஆ,
அதனால் நம்பிக்கையில் வந்தேன்.
அந்த வீடியோ உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு.
நம்பிக்கை கொடுத்துச்சு.
ஓகே, வீடியோ வந்து பார்த்த மாதிரி இங்கே வந்து பார்த்தா இருக்குது அதே மாதிரி கரெக்டாக கரெக்டாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்குப்பா. மாற்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அமைஞ்சதா மாடு?
பச்சை பேர் அமைஞ்சிச்சு.
சரிண்ணா.
நினச்ச வந்த வரைக்கும் நல்லபடியாக அமைஞ்சு முடிஞ்சு.
ஆ, ஓகே ஓகே. நீங்கள் என்ன பால் திறனில் கேட்டீங்க?
ஓகேப்பா. எப்படிப்பா?
நீங்கள் என்ன பால் திறனில் கேட்டீங்க?
நாங்கள் வீட்டுக்கு தான்ப்பா. ஒரு நம்மளுக்கு வீட்டுக்கு யூஸு, நம்ம பால் பண்ணல ஊற்றுற மாதிரிலாம் கிடையாது.
வீட்டு யூஸா?
வீட்டுக்கு யூஸு தக்கன நம்மளுக்கு ஒரு 3 3 3.5 அந்த மாதிரி கணக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்து வாங்கி கொடுத்தாப்புல.
ஆ, சரிங்கண்ணா. இதுக்கு மேலே இப்போ மாடு வளர்த்தவங்களுக்கு அனுபவம் இருக்குங்களா?
ஆ, உண்டு.
உண்டு.
ஏற்கனவே வச்சு பார்த்து இருந்தோம்.
எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்க?
அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தோம்.
இப்போ வச்சுருக்கீங்க வீட்டில் மாடு இருக்கு.
இப்போ ஒரு 2 மாடு இருக்குது.
வீட்டில் 2 மாடு, அது இல்லாமல் இப்போ 3, மொத்தம் 5.
2 மாடு இருக்குது. ஆமாம், மொத்தம் 5.
ஓகே, எல்லாம் எப்படி கவனிக்கணும் உங்களுக்கு தெரியும் எல்லாமே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குறோம்.
சரி, நான் அவர் கூட இன்றைக்கி வந்து எவ்வளோ விவசாயம்.
நாங்கள் விவசாயம் தான்ப்பா பார்க்குறோம். நான் விவசாயம் தான். உள்ள நெல் கரும்பு தான் ஃபுல்லாக எங்கள் ஏரியா சிவகங்கை மாவட்டம்.
ஆ, சரிங்க. ஒரு 2-3 மணி நேரமாக அவர் கூட அலைஞ்சு தெரிஞ்ச மாடு எடுத்துருப்பீங்க. அவர் கூட இருந்தாலும் அவர் கேரக்டர் வைஸ் எப்படி?
அவர் கேரட்டு தானே பிடிச்சது.
ஆ,
பிடிச்சது வந்து கேரட்டு தானே. சொன்னபடி கரெக்டாக பண்ணி கொடுக்குறாப்புல இல்லை.
Okay okay.
நல்லபடியாக வரவங்களுக்கு ஒரு பதில் பேசுகிற பொறுத்து இருக்குல்ல, அந்த பதில் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆ, Okay okay.
கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கரெக்டாக கொடுக்குறாரு.
அதனால் அது அது ஒன்று தான் பிடிக்கிறது. அதை இப்போ தேடி வரோம்னா அது ஒன்று தான் காரணம், வேறு எதுவும் கிடையாது.
ஆ
இப்போ வரேன் ஒரு மாடு வேணும்னே இந்த ரேட்டுக்கு வரணும்னே சரி வாங்கினேன் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வர இல்லை, அதான் பெருமை. இவ்வளோ விலைக்கு வரோம்னா அவர் ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை கூப்பிட்றாப்புல அதுக்கு நடந்துக்கிறாப்புல இல்லை.
ஆ ஆ ரெஸ்பான்ஸ் பிடிச்சிருக்குது.
அதான் ஒன்று. வேறு அதே மெயின்.
அவர்கிட்ட குறையெல்லாம் எதுவும் இல்லை,
எது குறையெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, எதுவும் இல்லை, எது சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு. சரி, நான் மாடு மாடு இருக்கிற ஐடியா இருக்குதுங்க.
இருக்குப்பா, இதை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் பண்ணணும், கொஞ்சம் போட்டும் பார்ப்போம்.
ஓகே ஓகே. ஆ
நம்ம கிராமத்துலேருந்து வர்றேன், ஏதோ விவசாயம் பார்க்குறனால இருக்கிற வருமானத்தை வச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்கு. வேறு கிடையாது, ரொம்பலாம் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
சரிங்க சரிங்க. சின்ன சின்னதாக போவோம். சரிங்க, மாடு வச்சு நல்லா வளர்த்துங்க.
ரொம்ப நன்றிப்பா. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
நன்றிங்க ஐயா. ஆ
ஓகே.
வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர்?
ராமச்சந்திரனுங்க.
ராமச்சந்திரன். எந்த ஊரில் இருந்துண்ணா வரீங்க?
அண்ணா கடம்பூர் மலைங்க, சத்தியமலத்துக்கு மேலே.
சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை மாடு எடுத்துறீங்க?
அண்ணா 2 மாட்டுங்கண்ணா.
2 மாடு எடுத்துறீங்களா? உங்களுக்கு யாருண்ணா மாடு எடுத்து கொடுத்தது?
அண்ணா மணிகண்டனுங்கண்ணா. மணிகண்டனுங்க.
மணிகண்டன், ஈரோடு மணிகண்டன்.
ஆமாங்க.
Okay okay. அவர் உங்களுக்கு எப்படிண்ணா தெரியும்?
அண்ணா யூடியூப் மூலம் தான் பார்த்தேங்கண்ணா.
யூடியூப் சேனலில் பார்த்தீங்களா?
ஆமாம், அவர் முன்னே பார்த்துக்கிறேன். எங்கள் ஊருக்குள்ள பக்கத்தில் தோட்டம் வருது, நம்ம பக்கத்து தோட்டத்தாங்க.
ஆ ஓகே
சரி, அப்புறம் அவன் வந்து இப்போ யூடியூப் மூலியமாக ஃபோன் நம்பரை போய் போயிருக்காங்க.
Okay okay. பக்கத்து வீடுங்களா?
பக்கத்து தோட்டங்க அவர் அங்கே.
பக்கத்து தோட்டம். யூடியூப்லேயே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகேண்ணா. யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறீங்க, எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நான் பண்ணுவேங்க ஒரு 6 மாதமா.
6 மாதமாக ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஓகே, யூடியூப்பில் ஃபாலோ பண்ணீங்க 6 மாதமா. எதை வச்சு ஒரு மேலே நம்பிக்கை வந்துச்சு சரி போய் மாடு எடுக்கலாம்னு?
ஆனால் மேலே மாடு வாங்கி கொடுத்துருக்காருண்ணா.
ஆ
அவங்கள கேட்டேங்க, இந்த மாடல் நல்லா நீட்டாக இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு மாடலாம். நீங்கள் 2 மாடு எடுத்தீங்க. கண்ணு மாடா சென மாடா?
ஆனால் ஒன்று சென மாடுங்க, ஒன்று கண்ணு மாடுங்கண்ணா.
ஒன்று சென மாடு, ஒன்று கண்ணு மாடு.
ஆமாங்கண்ணா.
சரி, நான் இதே சென மாடுன்னா எவ்வளோ நாள் டைம் சொல்லி கண்ணு போட?
ஆனால் 10 நாள் சொல்லியிருக்காங்கண்ணா.
10 நாளுங்களா? சரி, நான் ரெண்டுமே என்ன பால் தரல கேட்டீங்க?
ஆனால் இது வந்து சென மாடு வந்து 15 வருங்களாமண்ணா.
ஆ
கண்ணு மாடு வந்து 14 வரும்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
14.
ஆமாங்க.
ஓகே, அவர் சொன்னது வரும் நம்பிக்கை இருக்கா?
இருக்குங்கண்ணா.
ஓகே, நீங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு மாடு ஒர்த்தா தோணுதா?
நான் ஒருத்தண்ணா.
ஒர்த்து. Okay okay. மாடு வளர்ப்பு அனுபவம் இருக்குதுங்களா இதுக்கு முன்னாடி?
ஆ இருக்குங்கண்ணா, இருக்குங்கண்ணா. மாடு இருக்குங்கண்ணா, மட்டும் 3 மாடு இருக்குங்கண்ணா.
எவ்வளோ நாளாக மாடு வளர்த்துட்ருக்கீங்க?
ஆனால் 5 வருஷம் வளர்த்துட்டு இருக்குங்கண்ணா.
5 வருஷமா. அதனால் இப்போ புதுசாக கொண்டு போகிறது எப்படி பராமரிக்கும் உங்களுக்கு தெரியும்.
நல்லா தெரியுங்கண்ணா.
Okay okay. அவர்கிட்ட எதுவும் நிறை குறைகள் உங்களுக்கு இருக்கா?
ஆனால் அது எதுவும் இல்லைங்கண்ணா, குறை இல்லைங்கண்ணா.
ஓகேண்ணா. வியாபாரம் பேசல எப்படின்னா உங்களுக்கு முன்னாடி ஓப்பனாக ஒளிவு மறைவு அதெல்லாம் எந்த ஒளிவு மறைவும் இல்லை.
ஓப்பனாக நேர் நேரம் பேசி வந்துட்டுங்கண்ணா. ஒளி மரவால் எதுவும் இல்லைங்க, நேர் நேரம் பேசு.
கேரக்டர் வைஸ் அவர் எப்படின்னா?
என்னங்கண்ணா?
கேரக்டர் வைஸ்
யாருக்குங்கண்ணா?
அவரோட
அனுபவங்களா?
அனுபவம் இல்லை. கேரக்டர்னா உங்கள் பழக்க வழக்கங்கள்
பழக்க வழக்கம் நல்லா நீட்டாக இருக்குண்ணா,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Okay okay. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாடு எடுக்கிறீங்க இவர்கிட்ட.
ஆமாங்கண்ணா,
மாடியா எடுக்க வருவீங்களா?
கண்டிப்பாக வருவாங்கண்ணா.
கண்டிப்பாக வரலாம். கரெக்டாக பார்த்து எடுத்தாருங்களா?
நல்லா பார்த்து எடுத்து கொடுத்துருக்காருண்ணா.
ஓகேண்ணா. உங்களுக்கு மாடு வளர்ப்பு அனுபவம் இருக்குது.
இருக்குங்கண்ணா.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் உங்களுக்கு தெரியாத விஷயமே என்னென்ன பார்த்து எடுத்தாரு?
ஆனால் என்னென்ன சுழி சுத்தம் பார்த்தாருங்கண்ணா.
ஆ கல் பார்த்தாரு.
மாடு அது பல்லு பார்த்தாங்கண்ணா, மடி பார்த்துருக்குங்கண்ணா, 4 காம்பு அடிச்சு பார்த்துருக்குங்கண்ணா.
ஆ எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி கொடுக்குறாரு.
எல்லாம் செக் பண்ணியிருக்கேங்கண்ணா.
சரிண்ணா. கண்ணு மாடு இப்போ கரண்ட் செக் பண்ணிட்டீங்களா?
ஆனால் இல்லைங்கண்ணா, இன்னும் இல்லைங்கண்ணா.
இன்னும் செக் பண்ணல.
அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருப்பாருங்க, வருவாருங்க.
ஓ, இன்னும் மாடு எடுத்துட்டு இருக்காரா?
ஆமாங்க,
ஓகே ஓகே. மணி 9:30 10 மணி ஆக போகுது, இன்னும் மாடு எடுத்துருக்கீங்க.
எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
ஓகே. நீங்கள் எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க இன்னைக்கு?
ஆனால் 2 மணிக்கு வந்துட்டேங்கண்ணா.
2 மணிக்கா? 2 மணிக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனை மாடு பார்த்தப்போ உங்கள் மாடு அமைஞ்சது?
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் பார்த்தோம், 4 மணிக்கு மேலே தான் மாடு எடுத்து வர்றேங்க.
4 மணிக்கு மேலே தான் மாடு பார்த்து எடுத்தீங்க.
ஆமாங்க,
நீங்கள் என்ன பட்ஜெட்டில் எதிர்பார்த்தீங்க? பட்ஜெட்டில் அமைஞ்சுதா?
அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
ஓகேங்க.